என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற தீராத பிரச்சனைகள் தீரணுமா, உங்கள் வாழ்க்கையிலையும் சில விஷயங்கள் நடக்கணுமா நீங்கள் ஆசைப்படுறது, அப்போ கட்டாயமாக திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினைத்து இந்த இரண்டு வரியை நீங்கள் உச்சரிங்க போதும், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் முருகப்பெருமான் பல அற்புதங்களை நிகழ்த்துவார். இது உண்மை. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வாழ்க்கையில் இனி நடக்கவே நடக்காது, தீராத பிரச்சனைகள் தீரணும், நம்ம வாழ்க்கையில் எல்லா மங்களகரமான விஷயங்களும் நம்மை தேடி வரணும், நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக நீங்கள் முருகப்பெருமானை வழிபட வேண்டும். முருகப்பெருமானை எப்படி நம்ம வந்து வீட்டில் வழிபடுறதுங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். முதல்ல காலையில் எழுந்ததும் குளித்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, வீட்டுடைய பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய படம் கண்டிப்பாக எல்லோருடைய வீட்லேயும் இருக்கும், அல்லது முருகப்பெருமானுடைய சிலையும் இருக்கும். முருகப்பெருமானுடைய சிலை இருந்துச்சுன்னா செவ்வாய்க்கிழமையில நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்ககிட்ட என்ன பொருட்கள் இருக்கோ அதை வைத்து நீங்கள் அபிஷேகம் செய்துக்கலாம். பால், பன்னீர், தயிர், சந்தனம், குங்குமம் இந்த மாதிரி பொருட்களை வைத்து நீங்கள் அபிஷேகம் செய்துக்கோங்க. படம் இருக்கிறவங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, நல்லா வாசனை திரவியம் வைத்து சந்தனம் பொட்டு குங்குமம் வைத்துட்டு அவருக்கு பிடித்தமான மலர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முல்லைப்பூ, அரளிப்பூ இது பிடிக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா போட்டு அலங்காரம் செய்துக்கோங்க. பூக்கள் வைத்து அலங்காரம் செய்துட்டு ஒரே ஒரு மண் அகல் விளக்கு எடுத்து அதில் நெய் ஊற்றி என்ன பண்ணுங்க அப்படின்னா விளக்கு ஏற்றிக்கோங்க. கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் இதெல்லாமே என்ன பண்ணுங்க, முருகப்பெருமானுடைய பாடல்கள் ஏராளமாக உண்டு. அதை எல்லாத்தையுமே உங்களால் முடிந்ததை வந்து என்ன பண்ணுங்க, பாராயணம் செய்யுங்க. ஒரு பவுல் வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படிங்கிற நாமத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி குங்கும அர்ச்சனைகள் செய்கிறது ரொம்பவே சிறப்பு. செவ்வாய்க்கிழமையில குங்கும அர்ச்சனைகள் நம்ம செய்யும்போது நம்ம வீட்டில் இருக்கிற அனைத்து தடைப்பட்ட காரியங்களும் சீக்கிரமாக விரைவில் கூடி வரும். மங்களகரமான விஷயங்கள் அனைத்தும் நம்ம வீட்டில் நடக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா குங்கும அர்ச்சனைகளை செய்யலாம். அப்படி இல்லைன்னா வந்து பூக்கள் வைத்து அரளிப்பூவோ முல்லைப்பூவோ என்ன பூ உங்கள்கிட்ட இருக்கோ அதை வைத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அர்ச்சனை செய்துக்கலாம். அந்த குங்குமத்தை நீங்கள் என்ன பண்ணுங்க, தினமும் வந்து நெத்தியில வச்சுக்கோங்க. உங்களுடைய கனவுகள் சீக்கிரமாக நிறைவேற்றி கொடுப்பார் முருகப்பெருமான். மாதிரி எளிமையாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தினமும் முருகப்பெருமானை நீங்கள் வந்து வணங்கி வரும்போது கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து தடைகளையும் அனைத்து கஷ்டங்களையும் கர்மங்களையும் விலக்கி உங்களுடைய வாழ்க்கையிலையும் பல அற்புதங்களை நிகழ்த்துவார் முருகப்பெருமான். அதனால முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட நீங்கள் செய்கிற செயல்கள் நிச்சயமாக ஒரு நாள் வெற்றியை கொடுக்கும். சரி, இப்போ அதோட சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு வரியை சேர்த்து நீங்கள் உச்சரியுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் நிச்சயமாக அற்புதங்களை நிகழ்த்துவார். அந்த இரண்டு வரி என்னங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஓம் I'm some Saravana பவாய நமக. இன்னொரு முறை சொல்கிறேன், ஓம் I'm some Saravana பவாய நமக. இந்த ஸ்லோகத்தை உங்களுக்கு எப்போ எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் தாராளமாக முருகப்பெருமானை மனம் உருகி உங்களுடைய கோரிக்கையை வைத்து நீங்கள் சொல்லுங்கள். கட்டாயமாக முருகப்பெருமான் உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுப்பார். அதனால எதை நீங்கள் செய்தாலும் சரி, அது வழிபாடாக இருந்தாலும் சரி, பரிகாரமாக இருந்தாலும் சரி, ஏன் ஒரு சின்ன ஸ்லோகத்தை நம்ம சொன்னாலும் சரி, நம்ம முழு நம்பிக்கையோட முருகப்பெருமான் இதை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார் எனக்கு அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லி பாருங்கள். கட்டாயமாக அந்த முழு நம்பிக்கையோடு நீங்கள் காத்துட்டு இருக்கும்போது கட்டாயமாக முருகப்பெருமான் நமக்கு அதை நிறைவேற்றி கொடுப்பார். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து பயனுள்ளதாக இருந்ததுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.